ஏய் கஜேந்திரகுமார், நில்லு. MP பதவி, மேடை பேச்சு, பேப்பர் அரசியல். ஆனால் ஒரு கேள்வி kajendrakumar ponnambalam, இந்த மக்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே? தேர்தல் நேரம் மட்டும் வீடு வீடாக வருவீங்க, வாக்கு வாங்குவீங்க. அதுக்கப்புறம் இந்த மக்கள் உங்களுக்கு தேவையில்லாதவர்களா? சொல்லுங்கள். வேலை இல்லாத இளைஞர்கள் ரோட்டில் நிற்கிறாங்க. விலை உயர்வு குடும்பங்களை சிதைக்குது. இதிலே ஒன்றுக்காவது நீங்கள் குரல் கொடுத்தீர்களா? ஏன் தையிட்டியை வைத்து அரசியல் செய்கின்றீர்கள்? வெள்ளை வேட்டிகளே, உங்களுக்கு புரியாதா? மக்களை என்னை ஏமாற்றும் போலி வித்தைக்கு பாவிக்கிறீர்களா? மேடையில் தீயாய் பேசுறீங்க, மைக்கில் சத்தமாய் பேசுறீங்கள். ஆனால் பாராளுமன்றத்தில் மக்கள் பெயரை சொல்லி எத்தனை முறை பேசினீங்கள்? எம்பி என்றால் பதவி இல்லை, அது பொறுப்பு. அந்த பொறுப்பை நிறைவேற்ற உங்களால் முடியுமா பாருங்கள். மக்கள் மௌனமாக இருக்கிறார்கள் என்று அவங்கள் பலவீனமானவங்கள் என்று அர்த்தமில்லை. அந்த மௌனம்தான் நாளை தீர்ப்பாக மாறும். ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? பாராளுமன்றத்தில் தையிட்டி விகாரையை வைத்து அரசியல் செய்யாதீர்கள் தயவு செய்து. kajendrakumar ponnambalam, இது அவமதிப்பில்லை, இது மக்களின் வலி. பேச்சு அரசியல் வேண்டாம், பதில் அரசியல் வேண்டும்.